என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன் எம்பெருமானை பிரார்த்தித்து சகலகாரம் ஜெயமாக சகல சௌபாகியம் கிடைத்து நோய்வாய்ப்படாமல், நோய் இல்லாமல், நோயின் தாக்கம் பயம் இல்லாமல் அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என்று எம்பெருமானை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சி. லக்ஷ்மிகாந்தம் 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 கமலநயனம் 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 யோகிஹித் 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 தியானகம்யம் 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 வந்தே விஷ்ணும் வந்தே விஷ்ணும் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் பவபயஹரம் பவய பவபயஹரம் சர்வலோகைகநாதம் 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 லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹித் தியானகம்யம் யோகிஹித் தியானகம்யம் யோகிஹித் தியானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம் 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 லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹித்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹித்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹித்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். இந்த நாலு லைனை மூணு மூணு வாட்டி சொன்ன மாதிரி சொல்லிட்டு முதல்லேருந்து ஆரம்பத்துலேயே நீ மட்டும் ஒரு வாட்டி சொல்லி பழகிக்கோங்க. எவ்வளோக்கு எவ்வளோ எவ்வளோக்கு எவ்வளோ நாமத்தை சொல்லிகிட்டே வரோமோ, நாமம் நாமம் கண்டார் அவனே கண்டான்னு இந்த நாம பலமே ஜீவன் முக்தர்களாகி வரக்கூடிய துன்பங்கள் துயரங்கள் அனைத்துமே போகக்கூடிய வல்லமை பொருந்தியவன் ஸ்ரீமன் நாராயணன். கர்மபலன் என்னென்று கண்ணன் தெரியும். இந்த கர்மபலன் எப்படி கம்மி பண்ணி தாங்கக்கூடிய சக்தி கொடுத்து நம்ம எப்படி காப்பாற்றுறோன்றதை நன்கு அறிந்தவன் நடத்தக்கூடியவன் நல்லவன் ஒருவனே யார் என்றால் அவனே ஸ்ரீமன் நாராயணன். இது உங்களுக்கு விளையாட்டுக்காக சொல்லக்கூடிய வார்த்தையோ நீங்கள் சாஸ்திரம் பாராயணம் சொல்லக்கூடிய வார்த்தையோ கிடையாது. இதை அனுபவத்தில் கண்டு கண்டு கொண்டிருக்கிறேன் நான். நான் என்ற அகம்பாத்தில் சொல்ல அடியேன்னு சொல்லலாம். அதனால் நாம பலமே உய்விக்க முடியும், நாம பலமே ஜீவன் முக்தியாகும், நாம பலமே நம்மை வாழ்விக்கும் என்பதை கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். எம்பெருமானார் ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.